அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி.
நாலு தெருவினிலே நாலு கம்பம், நடுத்தெருவினிலோர் பொன் கம்பம் போல விளக்கு, பொன் கம்பத்துக்கு பூமாலை சூட்டி நின்றாடாய் பாம்பேன்றார் பாம்பாட்டி சித்தர். அதுக்கு விளக்கம் சாமி.
அருமையான பாட்டு தான். இப்போ வள்ளலார் வந்து சிற்சபை, பொற்சபை, ஞான சபை, 3 சபை சொன்னார் அவர் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் அது சொன்னது மட்டும் இல்லை, கட்டி வச்சு கட்டி காமிச்சார். சிற்சபை, பொற்சபை, ஞான சபைன்னு. அது மாதிரி 4 கம்பம், நடுவே
நடுத்தெருவினிலோர் பொன் கம்பம்,
நடு தெருவினிலோ பொன் கம்பம்
போல விளக்கு.
ஒரு கம்பம்னால நடுத்தெருன்னா முதல்ல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இவங்க பாடம் இது ஒரு ரகசியமான விஷயந்தான், இருந்தாலும் அவர் பாட்டாக தான் கேட்டார். நான் நடுத்தெருவுனாலே நமக்கு வந்து விசுத்தி, இதுக்கு மேலே சொல்லக்கூடாது. ஆனாலும் விசுத்தி தான் நடுத்தெரு. இப்போ இதில் போட்டிருக்கிறதுல ஞானத்தில் சொல்லணுன்னா அண்ணாக்கு, இதில் போட்டிருக்கிறது விசுத்தி. ஆனால் ஞானத்தில் சொல்லணுன்னா அண்ணாக்கு. இது எப்படி அப்படின்னா 4 பக்கமும் முச்சந்தி வீதின்னுவாங்க, அதை நடுத்தெரு முச்சந்தி வீதின்னுவாங்க. இப்போ ஒரு ஊசி, ஒரு குச்சியை எடுத்து இந்த உச்சியில் அப்படி சொருகிறோம் வச்சுங்க, நேராக வந்து இங்கே நிற்கிது அண்ணாக்கில். காதில் சொருகிறோம், நேராக இங்கே வந்து சுழுமுனை, நேராக பின்னாடி பிடரி. இந்த பாயிண்டெல்லாம் நீங்கள் கவனிச்சிங்கன்னா புரிஞ்சிடும் எது முச்சந்தின்றது. நம்ம பாடத்தில் வர்ற விஷயந்தான் இது எல்லாமே. புருவ மையம், பின்னாடி பிடரி, உச்சி, அண்ணாக்கு. புரியுதா உங்களுக்கு? பாடம் வாங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரியுது கஷ்டம். பாடம் வாங்கினவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். உச்சி, அண்ணாக்கு, ஒரு குச்சி சொருவுங்க, பிடரி, புருவ மையம், பிடரி, புருவ மையம், இரண்டும் நேர்கோடு. இந்த நேர்கோட்டில் கரெக்டாக ஒரு பாயிண்ட்டு, மேலேருந்து ஒரு குச்சி, பிடரியிலேருந்து ஒரு குச்சி, இது ரெண்டும் இணையிற இடம் உள்ளே ஒன்று இருக்கு இல்லையா, அந்த பாயிண்ட் என்ன? அதுதான் 4 முளை அந்த கம்பம், 4 கம்பம். இது எல்லாமே ஞானம். முதுகு தண்டை சொல்லியிருக்கார் அவர். இந்த முதுகுத்தண்டு வழியாக இந்த 4 கம்பம், அந்த 4 முனை வீதிக்குள்ளே அந்த 4 கம்பத்தில் வரும்பொழுது அங்கிருந்து அடுத்து வெளியேறி ஒரு ஜான் மேலே இறைவன் இருக்கிற இடத்த பிடிச்சிக்கோன்றார். இதை திருமூலரும் ஒரு பாட்டில் ரொம்ப சிறப்பாக சொல்லியிருப்பார். இது வந்து ஞானத்துக்கான விஷயம் பாரு.
சிலம்பொலி என்ன கேட்குமடி, மொத்த சிக்குள்ள பாதையும் துடிக்குமடி, வலம்புரி சங்கும் ஊதுமடி, மேலே வாசியை பாரடி வாழைப்பெண் என்றது கொங்கண நாயனார் சாமி.
ஆ. ம். ஆமாம், கொங்கனார் பாடல் இது. இந்த சிலம்பொலி கேட்கும் சொல்கிறாரு. 10 விதமான தச நாடிகளில் தச வாயுக்களால் தச நாடிகள் வேலை செய்யுது நம்ம உடலில். அது எப்படின்னா, நமக்கு வந்து ஆக்சிஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராணன்றது ஒரு காற்று தான். நம்ம வெளியில் வந்து பிராணன், இதை சயின்ஸில் ஆக்சிஜன்வாங்க, H2Oன்னுவாங்க, இப்படியெல்லாம் ஒரு ஒரு பேர் இருக்குது அதுக்கு. அப்போ அந்த ஆக்சிஜன் எப்படி 10 வகையான காற்றா மாறுதுன்னா, உள்ளே போகும்போது அபானன், இந்த பிராணன்ற இந்த ஆக்சிஜன் உள்ளே போகும்போது அபானன், அடுத்து உதானன், சமானன், கூர்மன், நாகன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இப்படி 10 விதமான காத்துக்களாக மாறி அப்படியே உள்ளே போ. ஒவ்வொரு இடத்துலையும் போய் அது ப்ரெஷர் பண்ணும் போதெல்லாம் அதோட பேர் மாறிடும். போனது என்ன, ஒரே ஒரு காற்று தான். அப்போது அந்த காற்று உள்ளே போகும்போது ஒவ்வொரு இடத்துலையும் பிரிஞ்சு 10 விதமான காற்றாக பிரிஞ்சு உள்ளே போகுது. அப்போ போகிறது என்னன்னா, ஒரு காற்று ஹார்ட்டுக்கு போகும், பம்பிங். அது பம்ப் பண்ணாதான் அந்த ரத்தத்தை சுத்திகரித்து சுற்றி மேல் நோக்கி கீழ் நோக்கி செலுத்தக்கூடிய ஆற்றலை அந்த காற்று தான் பண்ணிக்கிட்டு இருக்குது. அது போய் பம்ப் பண்ணாலன்னா ரத்தம் நமக்கு எல்லா இடத்துக்கும் போகாது. அதே மாதிரி இன்னொரு காற்று இந்த பக்கம் போயிட்டு இடது பக்கம் சென்ட்ரா இந்த இடத்துல போயிட்டு அது பம்பிங் பண்ணலன்னு சொன்னால் நமக்கு நாடிகள் சரியாக இயங்காது. 3 நாடிகள் சரியாக இயங்காது. இப்போ இது மாதிரி ஒவ்வொரு காற்றும் ஒரு ஒரு வேலையை செய்யுது. இந்த கூர்மன்ற காற்று வந்து நம்ம வாயை திறந்து எதோ போட்டாலும் உள்ளே இழுத்து போட்டுருது, வெளியே தள்ளாமல் உள்ளே இழுத்து போட்டுருது பார்த்தீங்களா? அதுக்கு பேர் கூர்மன். வாயில் போட்டால் உள்ளே இழுத்துரும், அப்போ அதுக்கு பேர் கூர்மன். அப்புறம் நாகன், தேவதத்தன், இப்படி ஒரு ஒரு காற்றும் ஒரு ஒரு வேலையை செய்யும். இப்போ இந்த காத்துக்களோட வேலை என்னன்னா, ஒரு ஒரு பாயிண்டில் போய் அது வேலை செய்யும்போது ஒரு ஒரு செயல் நடக்கும் அங்கே. அப்போது இந்த காதில் ஒரு ஓசை ஒரு காற்று கேட்கும். இந்த காற்று தான் இப்போ இவர் சொன்ன மாதிரி சிலங்கொலி, சிலம்பு ஒலி கேட்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த காதில் போகிற ஒரு காற்றுக்கு இருக்குது. அந்த காற்று என்ன பண்ணும், வெளியில் இருக்கிற சத்தத்தை உள்ளே கொண்டு வர்றதுக்கு நம்ம பேசுறது உங்கள் காதில் விழணும்னா அந்த காற்று உங்கள் காதில் இருக்கணும். இல்லைன்னா செவிடு தான், மிஷின் தான் வைக்கணும். அந்த காற்று உங்கள் காதுக்குள்ளே இல்லைன்னு சொன்னால் நம்ம மிஷின் தான் வைக்கணும். ஏன்னா அந்த மிஷின் தான் அந்த காற்றை இழுத்து கொடுக்கும்.
அப்போது உங்களுக்கு கேட்குதுன்னு சொன்னால் ஆல்ரெடி அந்த காற்று அங்கே வேலை செய்யுது. அந்த காற்றுக்கு பேர் தான் அந்த சிலம்பொலி வீசக்கூடிய அந்த காற்று. அது அந்த காதில் இருக்கிற காற்று. அதே மாதிரி மூக்குக்கு நம்மளோட இந்த சிலருக்கு தும்மல் வரம் பார்த்துருக்கீங்களா? தும்மல் என்னன்னா ஏதாவது இந்த பாதையில் அடைப்பு இருந்ததுன்னா டக்குன்னு ஒரு ப்ராசஸ் உள்ளவே பண்ணும். இந்த உடல் உள்ளேயே அந்த ப்ராசஸை முடித்து ஒரு ஒரு ப்ரெஷர் கொடுக்க பாருங்க, அடித்து தூக்க சும்மா டம்முன்னு வெளியில் எல்லாம் அந்த அத்தனை அடைப்பையும் தூக்கி வெளியே போட்டுரும். இந்த ப்ரெஷரு துப்பாக்கி சுடுறோம் பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய ப்ரெஷர், சாதாரண ப்ரெஷர் கிடையாது. அந்த ப்ரெஷரை எது கொடுக்குதுன்னா அந்த காற்று தான். அந்த காற்று போய் உள்ளே வந்து சேர்ந்து இந்த தும்மல் அந்த அடைப்பை தூக்கி தட்டுறதுக்கு அது எவ்வளோ ப்ரெஷரை உண்டு பண்ணி தூக்கி வெளியே போடுது. அடைப்பு மொத்தம் குப்புன்னு வெளியே போயிடும் ஒரு தும்மல் வரும்போது. இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இந்த காற்று வேலை செய்யக்கூடியதை தான் அப்போ அவர் சொல்லியிருக்கார் அந்த பாடலில்.
கையில்லா குட்டையன் கட்டிக்கிட்டான், இரு காலில்லா நெட்டையன் முட்டிக்கிட்டான், ஈயில்லா தேனெடுத்து உண்டு விட்டால் அது இனிக்கதில்லையே வாழைப்பெண்ணேன்றார்.
இது ஒரு நல்ல பாடல், ஆனால் இது புரிகிற மாதிரி சொல்லலாம். இப்படி சொன்னால் புரியாது, யாருக்கும் புரியாது அது. இப்போ கையில்லாத குட்டையன் அப்படின்னா கையில்லாத குட்டையன் கட்டிக்கிட்டான். நம்ம பார்க்கவே முடியாத விஷயத்தை தான் நம்புகிறோம், பார்க்குற விஷயத்தை நம்புகிறோம், பார்க்க முடியாத விஷயத்தை நம்ம நம்புறதில்லை. அதுதான் இப்போ கையில்லாத குட்டையன் கட்டிக்கிட்டான்னா அது சாத்தியமா? கையே இல்லை, எப்படி கட்டிக்க முடியும் அப்படின்னா, அப்போது நம்ம பார்க்கவே இல்லை, அது எப்படி உண்மையாகும்? அது இருக்கா? இல்லை, நான் நம்ப மாட்டேன் அப்படின்ற மாதிரி அதை கொண்டு வர்றார் அந்த பாடலில். என்னன்னா இப்போ உயிர் இருக்குது, ஆனால் நான் பார்க்கல, அதை நான் நம்ப மாட்டேன். அது இருக்குதோ இல்லையா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் பார்த்தா தான் நம்புவேன். இல்லை ஏதாவது சாட்சி இருந்தால் கூட என்ன, ஏ உயிர் இருக்குடா, இல்லைன்னா நீ பேச மாட்டேன், அதெல்லாம் கிடையாது, எனக்கு வாய் இருக்குது பேசுகிறேன், ஆனால் உயிர் இருக்குன்றதுக்கு என்ன ப்ரூஃப் இருக்குது, ஏதோ ப்ரூஃப் இருந்தால் கொடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கூட இன்றைக்கி இருக்காங்க. அதனால தான் அவர் பார்க்கறது எல்லாம் இருக்குன்னு ஒத்துக்கிறதும் தப்பு, பார்க்காததெல்லாம் இல்லைன்னு சொல்கிறதும் தப்புன்றதுக்காக தான் அந்த பாடலை கொடுக்குறாரு. சரியா? அந்த பாடலோட உட்பொருள் அதுதான். பார்க்குற அத்தனையும் நம்ம பார்க்குற அத்தனையும் உண்மைன்னு நினைக்கிறதே தப்பு, பார்க்காத அத்தனையும் இல்லவே இல்லைன்னு சொல்கிறதும் தப்பு. எப்படின்னா உயிர் பார்க்க முடியாது, ஆனால் இல்லைன்னும் சொல்ல முடியாது இல்லையா? அதே மாதிரி கடவுள் பார்க்க முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சில பேர் இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க, சரி அதை விட்டுருவோம்.
காற்று பார்க்க முடியாது, ஆனால் இல்லைன்னு சொல்ல முடியாது, உணரலாம் இல்லையா? அப்போது பார்க்குற பொருளெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்கிற பார்க்குற நீ பார்க்காத பொருளெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது, பார்த்த பொருளெல்லாம் இருக்குது இதெல்லாம் உண்மைன்னு சொல்ல முடியாது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கட்டடம் இருக்குது, இந்த பில்டிங், இதை பார்க்கறதுக்கு உண்மை, நமக்கு உண்மையாக தான் தெரியுது, உண்மை தான் அது. ஆனால் அது அத்தனையும் பொய். யாராவது ஒத்துப்பீங்களா? என்னடா இப்படி சொல்கிறாரு, இது எப்படி பொய்யாவும் கேட்பீங்க இல்லையா? இன்னைக்கு உண்மை, நாளைக்கு பொய். ஏன்னா எதுவுமே இங்கே நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு இருக்காது. இது வேற மாதிரி மாறும், இது வேற மாதிரி மாறும், இடிச்சிட்டு வேற மாதிரி கட்டுவாங்க. ஃப்யூச்சரில் இது மாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது இல்லையா? அதனால் இருக்கிறது எல்லாம் உண்மைன்னு நினைக்க முடியாது, இல்லாததெல்லாம் பொய்யன்னு நினைக்க முடியாது. அதுதான் அந்த பாடலில் விளக்கம்.
ஈயில்லா தேனெடுத்து உண்டு விட்டான் அது இனிக்கது இல்லையே, அதுக்கு என்ன சாமி விளக்கம்?
இது ஏன் இந்த வாலை சித்தர்கள் எல்லாமே ஞானத்தை இப்படி தான் சொல்லியிருப்பாங்க. இப்போ ஈலா தேனுன்றாங்களே, இது என்னன்னா மௌனம் வாங்கினவங்க யாரோ ஒருத்தர் தான், ஒருத்தர் ரெண்டு பேர் நம்ம இதெல்லாம் கொஞ்சம் அனுபவிச்சிருக்காங்க. அந்த ஈலா தேனுன்றது என்னன்னா அமுதுன்னு பேர். நமக்குள்ளேயே சுரக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த அமிழ்து. இந்த அமிழ்துன்றது ஒரு சிலருக்கு தேனாக இருக்கும், ஒரு சிலருக்கு வேற மாதிரி இருக்கும். இப்போ தேனோட சுவையே நிறைய பேருக்கு எப்படி இருக்குன்னா இனிப்பாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா? தேனோட சுவை இனிப்பா? இனிப்பா எல்லாருக்கும் அதான் தெரியும் இல்லையா? ஆனால் பதார்த்த குண சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் தேனோட சுவை கசப்புன்னு எழுதியிருக்கார் ஒரு மிகப்பெரிய ஞானி. தேனோட சுவை கசப்பு, பதார்த்த குண சிந்தாமணின்னு ஒரு புக்கு. அதில் ஒவ்வொரு காய்க்கும் என்னென்ன சுவைன்னு எழுதியிருப்பாங்க. அந்த சுவையில் தேனோட சுவை கசப்பு. ஆனால் நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்னன்னா இனிப்பு இல்லையா? இப்போ எங்கே சின்ன விஷயம் கூட எங்கே எப்படி மாறுது பார்த்தீங்களா? அது உண்மை இல்லை, கசப்புன்றது தான் உண்மை. கசப்பு அதிகப்படும் போது இனிக்கிற மாதிரியே இருக்கும். அதிகப்படியான கசப்பு இனிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் இதில் சூட்சமம்.